ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி ஆண்டவர் உங்களை
எடுத்து வாசி.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம். ஆக தேர்ச்சி மிக்க மாலுமிகளை ஈராம் அனுப்பி வைத்தார். இவர்கள் ஓபீருக்கு சென்று அங்கிருந்து ஏறத்தாழ பதினேழாயிரம் கிலோகிராம் பொன்னை சாலமோன் அரசரிடம் கொண்டு வந்து சேர்த்தார்.
சேர்த்தார்கள்.
ஓபீர் என்பது நான் ஏற்கனவே சொன்ன செங்கடல் பகுதி, செங்கடலுடைய தென் பகுதி, தென் மூலை என்று கூட சொல்லலாம்.
செங்கடல் பகுதி,
நான் ஏற்கனவே சுட்டி காட்டிய சவுதி அரேபியாவுடைய தென் பகுதி, ஏமனுடைய வடக்கு பகுதி. அந்த பகுதியில் தான் இந்த ஓப்பீர் என்கிற அந்த நிலம் இருந்திருக்க வேண்டும். இங்கிருந்து பதினாலாயிரம் கிலோகிராம். இது வந்து எபிரேய பாடம் வந்து
நூற்றி இருபது தாளந்து,
நூற்றி இருபது தாலந்து, அதான் எபிரேய பாடமாக இருக்கிறது. நூற்றி இருபது தாலந்து என்பது பதினேழாயிரம் கிலோகிராம். பதினேழாயிரம் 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 கிலோகிராம் தான் நூற்றி இருபது தாலந்து.
ஆயிரம் பதினேழாயிரம் கிலோ கிலோகிராம்
அப்படின்னா எந்த அளவுக்கு செல்வ செழிப்போடு சாலமோன் வாழ்ந்திருக்கிறான், அவனுடைய வியாபாரம், இந்த கடல் தொழிலெல்லாம் எப்படி இருந்திருக்கிறது என்பதை சுட்டி சுட்டி காட்டுகிறது. அப்படின்னா அவன் சாக்கடலில் கூட அவனுக்கு வந்து இந்த கப்பல்கள் பயணப்பட்டு இருக்கின்றன. என்னால் சாக்கடல் அப்போ நல்லா உயரமாக இருந்திருக்கிறது, ஆழமாக இருந்திருக்கு.
உயரம் வந்திருக்கும்,
இப்போவே அறுபது அடி ஆழம் இருக்கிறது. இது ஏறக்குறைய நீங்கள் மூவாயிரம் ஆண்டுக்கு முன்னால் நீங்கள் போ போனீங்கன்னா, நான் அப்போவே சொன்னேன், நூற்றி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த கடல் இருந்திருக்கிறது.
பரப்பளவு
அப்படின்னா அதனுடைய உயரம் எந்த அளவுக்கு இருந்திருக்கும். என்னுடைய தொடர்பு ஏறக்குறைய நானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதிலிருந்து
சில
நான் போய்கொண்டிருக்கிறேன் இஸ்ராயலுக்கு. தொண்ணூற்றி எட்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டிலிருந்து நான் இஸ்ராயலுக்கு போய் கொண்டிருக்கிறேன். தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை இந்த ஏறக்குறைய இந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்குள்ளாகவே இந்த சாக்கடல் சுருங்குவதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அவனுடைய நீளமும் அகலமும் ஆழமும் குறைந்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கிறேன். இருபத்தி நான்கு ஆண்டுக்குள்ளே இந்த அளவுக்கு கடல் குறைந்திருக்கிறது என்றால், இப்போ மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால்
சுருங்கியிருக்கிறது. எந்த அளவுக்கு தொட்டு இருக்கும்
கடல் எப்படி இருந்திருக்கும், சாக்கடல். அப்போ நிச்சயமாக அங்கே வந்து கடல் தொழில் இருந்திருக்கும், கப்பல் தொழில் இருந்திருக்கும், உயிரினங்கள் இருந்திருக்காது.
கண்
ஆனால் நிச்சயமாக கப்பல் போக்குவரத்துலாம் இருந்திருக்கணும்.
போக்குவரத்து
என்றால் அங்கிருந்து பிட்டுமண் எடுத்திருக்கிறார்கள். எகிப்துக்கு தேவையான பிட்டுமண்கள் எல்லாம் சாலமோன் காலத்தில் இங்கிருந்து போயிருக்கிறது, எகிப்துக்கு போயிருக்கிறது. பிட்டுமண் என்பது மிக மிக முக்கியமானது. எதுக்கு? மம்மிகளை தயார் செய்வதற்கு,
தயாரிப்பதற்கு
இறந்தவர்களை அடக்கம் செய்வதற்கு, பாடம் பண்ணுவதற்கு இந்த பிட்டுமண் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். இதுதான் இறந்த உடல் அழியாமல் பாதுகாக்கிறது.
அந்த அளவுக்கு ஒரு
இதெல்லாம் தா சாலமோன் காலத்தில் ஏற்றுமதி ஆகியிருக்கிறது. அப்போ இதெல்லாம் எடுக்கணும்ல. இப்போ இதெல்லாம் படகுகள், கப்பல்கள் வழியாகத்தான் இவர்கள் சேகரித்திருப்பார்கள்.
கண்டிப்பாக.
இப்போ சாக்கடலே கடல் தொழிலுக்கு உகந்த ஒரு வாய்ப்பாக சாலமோன் காலத்தில் இருந்திருக்க வேண்டும். நம்ம சாலமோன் காலத்தில் செங்கடலில் மட்டுமல்ல, சாக்கடலில் மட்டுமல்ல, மத்திய தரைக்கடலும் அவனுக்கு சொந்தமாக இருக்கிறது. தீர் சீதோன் தவிர்த்து எத்தனையோ காசா இருக்கிறது, யோப்பா இருக்கிறது, இதெல்லாம் அவனுக்குரிய துறைமுகங்கள். தோர் இருக்கிறது, தோரெல்லாம் மத்திய தரைக்கடலில் இருக்கிற துறைமுகம். இந்த துறைமுகங்கள் எல்லாம் சாலமோனுடைய பயன்பாட்டுக்கு இருந்திருக்கிறது. அப்போ இவன் கடல் தொழில் மட்டுமல்ல, கடல் பக்குவ கப்பல் போக்குவரத்து மிக உன்னதமான நிலையில் சாலமோன் காலத்தில் இருந்தது என்பதை இந்த குறிப்புகள் எல்லாம் நமக்கு சுட்டி காட்டுகின்றன.
அதற்கு அவர் அவர் பெறுகிற பொன் எத்தனை கிலோ பாருங்க. அப்படின்னா கிலோ
பதினேழாயிரம் கிலோ தங்கம், கிலோகிராம் தங்கம் வந்து அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஓஃபீரிலிருந்து, அதாவது ஏமனிலிருந்து அல்லது சவுதி அரேபியாவிலிருந்து.
ஏமனில். நன்றி தந்தையே. இந்த ஒன்பதாம் அதிகாரத்தில் இவ்வளவு செழிப்புள்ளவனாக சாலமோன் இருக்கிறான் என்ற நிகழ்வுகளை சொல்லப்படுகிற தருணத்தில் இன்னைக்கு நாம் இந்த அதிகாரத்திலேருந்து எந்த பாடத்தை நம்ம கற்றுக்கொள்ள முடியும்?
இந்த அதிகாரத்தினுடைய முதல் பகுதி ஒன்று முதல் ஒன்பது வசனங்கள் சாலமோன் வந்து யாவையை சந்திக்கிற ஒரு பகுதி. சாலமோனுக்கு நேர்மறையான செய்திகளும் கொடுக்கப்படுகிறது, எதிர்மறையான செய்திகளும் கொடுக்கப்படுகின்றது.
செய்திகளும் கொடுக்கப்படுகிறது.
அவன் நல்ல எண்ணத்தோடு வாழ்ந்தால் அவனுக்கு என்ன கிடைக்கும், கெட்ட எண்ணத்தில் வாழ்ந்தால் என்ன கிடைக்கும். ஆனால் அதை தொடர்ந்து வருகின்ற அனுபவமே ஒரு நல்ல அனுபவமாக இல்லை. ஈராமை அவன் ஏமாற்றுவது போல ஒரு குறிப்பு இருக்கிறது.
அது ஒரு கவலைக்குரிய
ஈராமே அவனிடத்தில் குறையாக சொல்லுகிறான், நான் இவ்வளவு உனக்கு செய்திருக்கிறேன், எனக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறாயே, காபூல், அதாவது காபூல் என்றால் பாழ்பட்ட இடத்தை நீ எனக்கு கொடுத்திருக்கிறாயே என்கிற அந்த ஆதங்கத்தை அவன் வெளிப்படுத்துகிறான். பொட்டல் நிலத்தை கொடுத்து என்னை ஏமாற்றி விட்டாயோ என்று என்ன என்ன கூடுகிற அளவுக்கு இருந்தாலும் இதையெல்லாம் தாண்டி சாலமோன் கட்டடங்களை மட்டுமல்ல அரண்சூழ் நகரங்களை கட்டியிருக்கிறான்.
ஹோட்டல் ஏமாற்று பல நகர்கள் பெயர்கள்.
அவனுடைய வலிமையை கூட்டியிருக்கிறான். எல்லாருமே அவனை பே அவன் பேசுபொருளாக மாறியிருக்கிறான். அவனுடைய திறமையும் அவருடைய ஞானமும் அவருடைய கைவன்மையும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்குள்ளாக அவன் சாதனை மனிதனாக மாறியிருக்கிறான். இந்த அதிகாரம், இந்த ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய உச்சக்கட்டம் போல இருக்கிறது. இருபத்தி ஐந்து ஆண்டுகளுடைய உச்சத்தில் இவனுடைய பேரும் புகழும் உயர்ந்திருப்பதை சுட்டி காட்டுகின்றது. ஒரு மன்னன் எந்த அளவுக்கு சிறப்புமிக்க மன்னனாக, அதாவது செழிப்புமிக்க நாட்டை உருவாக்குவது மட்டுமல்ல, பாதுகாப்பு மிக்க நாட்டை உருவாக்குவது மிக மிக முக்கியம்.
உண்மை உண்மை உண்மை.
ஒரு நாடு செல்வமிக்க நாடாக இருப்பது மட்டும் முக்கியம் அல்ல, அதுக்குரிய பாதுகாப்பு அவசியம்.
அதுக்கு பாதுகாப்பு தேவை.
இப்போ பாதுகாப்பையும் அவன் முன்னெடுத்து செய்கிறான். பாதுகாப்பு நகரங்களை உருவாக்குகிறான், நாடுகளையும் வளமுள்ளதாக மாற்றுகிறான். அப்போ தொழில் வளமும் இங்கே அதிகமாக சிறந்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக எந்தெந்த வாய்ப்புகள் இருக்கிறதோ எல்லாத்தையுமே பயன்படுத்துகிறான்.
இப்போ கடைசியாக சொல்லப்பட்ட அந்த வாய்ப்பு, கப்பல் கட்டுகிற
கப்பல் கட்டுவதில் கூட அவனுடைய ஆட்கள் திறமை மிக்கவர்களாக இருந்திருக்கிறார்கள். கடல் கடந்து வாணிபம் செய்கின்ற மனிதர்களாக இருந்திருக்கிறான்.
நகரம் கடற்கரை ஓரமாக நகர்கள் இருப்பதால் அதையும் பயன்படுத்துகிறார்.
அதாவது நாடோடிகளாக இருந்த இந்த இஸ்ராயேல் மக்கள் இன்றைக்கு வியாபாரம் செய்கிற அளவுக்கு, கடல் வியாபாரம் செய்கின்ற அளவுக்கு உயர்நிலைக்கு வந்திருக்கிறார்கள். தாவீது காலத்துக்கு முன்னால், சால சவுல் காலத்துக்கு முன்னால் இவர்களெல்லாம் கற்காலத்தில் வாழ்ந்தவர்கள். ஏன் தாவீதை எடுத்துக்கொள்வோமே, தாவீது என்ன பண்ணா? கோலியாத்தை எப்படி கொன்னான்?
கூழாங்
அவன் கல்லை வச்சு தானே. அப்படின்னா என்ன பொருள்? அவன் எந்த காலத்தில் இருக்கிறான்?
கற்காலத்தில்
கற்காலத்தில் தான் இருக்கிறான். கல்லை ஆயுதமாக பயன்படுத்த காலத்தில் இருக்கிறான். கோலியாத்து இரும்பு காலத்தில் இருக்கிறான். இவனுடைய எதிரி இரும்பு காலத்தில் இருக்கிறான். ஆனால் தாவீது கற்காலத்தில் இருக்கிறான். அப்படின்னா இவர்கள் கற்காலத்தில் இருந்த குறைந்த காலத்துக்குள்ளே அவர்களுடைய தொழில் வளர்ச்சி மேம்பட்டு இருக்கிறது.
கடவுளுடைய துணை அவர்களோடு இருப்பதால் அவர்கள்
தாவீதுடைய ஐம்பது ஆண்டுகள், சாலமோனுடைய இருபத்தைந்து ஆண்டுகள், எழுபத்தைந்து ஆண்டுகளுக்குள்ளே மாபெரும் சாதனைகளை இவர்கள் செய்திருக்கிறார்கள். அப்படியே த கீழே இருந்து உரண்டு புரண்டு அப்படியே மேலே எந்திரிச்சிருக்கிறாங்க, மேல் நிலைக்கு வந்திருக்கிறார்கள்.
அதுவும் எழுபத்தைந்து ஆண்டுகள் என்று சொல்லும்போது
இரு எழுபத்தைந்து ஆண்டுகள், தாவீதுடைய ஐம்பது ஆண்டுகள், இவனுடைய இருபத்தைந்து ஆண்டுகள், இதற்குள்ளாகவே அவர்கள் உயர்நிலைக்கு வந்திருக்கிறார்கள். இதெல்லாம் இறைவனுடைய திட்டப்பிரகாரம் அவர்கள் நடந்தது என்று நாம் எடுத்துக்கொண்டால் கூட இதில் வந்து சாலமோனுடைய ஞானத்தை நாம் மெச்ச வேண்டும், அவனுடைய அறிவு கூர்மையை நாம் பாராட்ட வேண்டும். அதே சமயத்தில் இன்னும் தன்னுடைய நட்பை அவன் வளர்த்து கொள்கின்ற விதம் ஹீராம் அவனை விட்டு வைக்கவில்லை. இருபத்தைந்து ஆண்டுகள் அவனுடைய நட்புறவு தொடர்கிறது. அவனுக்கு இணைபிரியா நண்பனாக ஈராம் இருக்கிறான்.
ஈராம் இருக்கிறான்.
அதாவது அண்டை நாடுகளோடு இவன் நல்லுறவை பேணி இருக்கிறான். இந்த அளவுக்கு தொழில் வளர்ச்சி வந்திருக்கிறது, மக்களிடத்திலும் செல்வம் பெருகி இருக்கிறது. ஏறக்குறைய கிலோகிராம் கணக்கிலே அவர்கள் பொன்னையும் பொருளையும் சேர்த்து வைத்திருக்கிறார்கள். விலையுயர்ந்த மரங்களை பயன்பாட்டுக்கு வைத்திருக்கிறார்கள் என்றால் அது சாதாரண நிலையில் வருவதல்ல.
தன்னுடைய அரசால் மட்டும் செய்ய முடியாது, அண்டை நாட்டு
அப்படின்னா அந்த அளவுக்கு அண்டை நாடுகளோடு நல்லுறவை பேணி இருக்கிறார்கள். இவர்களும் அதன் வழியாக வளர்ந்திருக்கிறார்கள், மேலே உயர்ந்திருக்கிறார்கள்.
உயர்ந்திருக்கிறார்கள்.
அதனால தான் அமைதி இருக்கிறது, சண்டைகள் இல்லை, சச்சரவுகள் இல்லை. பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் அதையெல்லாம் அவர்கள் வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
பிரச்சனைகளை தாண்டி பயணிக்கின்ற
அதெல்லாம் தாண்டி இவர்கள் பயணிக்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது. இல்லை எங்கேயுமே இதுவரை ஒன்பது அதிகாரங்களில் வந்து சாலமோனுக்கு எதிர் சிந்தனைகள் இருப்பது போல தெரியவில்லை. நாம் ஒரு சில சிந்தனைகளை குறிப்பிட்டு காட்டினோம்.
ஆம் தந்தை,
இது ஒரு காரணமாக இருந்திருக்கலாம், அவனுடைய வீழ்ச்சிக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கலாம் என்று ஒரு சில சிந்தனைகளை சுட்டி காட்டினோம். இதெல்லாம் நமக்கு ஒரு அறிகுறிகள் தான், அவ்வளோதான். ஆனால் அவனுடைய காலத்தில் இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை.
அவன் உயர்ந்திருக்கிறான், அவன் மேன்மை அடைந்திருக்கிறான். அப்படின்னா அவன் யாவையை மறக்கவில்லை, நன்மைத்தனம் உள்ளவனாக இருந்திருக்கிறான் என்பதைத்தான் நாம் இங்கே இந்த பகுதியில் பார்க்க முடிகிறது. அதனால தான் அவனால் அரிய பெரிய சாய செயல்களை சாதிக்க முடிகிறது. இன்னும் மக்கள் மத்தியிலே பேரோடும் புகழோடும் அவனால் வாழ முடிகிறது. அந்த நிலையில்தான் இந்த ஒன்பதாம் அதிகாரத்தை நாம் பார்க்கிறோம். சாலமோனுக்கு நல்ல பெயரை கொடுக்கிற ஒரு பகுதியாக இது அமைகிறது. அந்த ஒரு சிக்கலை தவிர ஹீராமுக்கு அவன் கொடுத்த அந்த உவர் நிலமாக இருக்கலாம், அல்லது அது பொட்டல் நிலமாக இருக்கலாம்.
ஈரா கொடுத்த நிலம்.
அதை கொஞ்சம் அவன் யோசித்து செய்திருக்கலாம், நல்ல நிலத்தை கொடுத்திருக்கலாம். ஹீராமை மனம் புண்பட வைத்தது சாலமோனுடைய சறுக்கல் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும்.
நன்றி தந்தையே. இந்த ஒன்பதாம் அதிகாரத்தில் அரசராக முதல் புத்தகத்தில் ஒன்பதாம் அதிகாரத்தில் இருபத்தெட்டு வசனங்களை இவ்வளோ விஷயங்கள் இருப்பது அழகாக நீங்கள் தெளிவுபடுத்துறீங்க. வரலாற்று பூர்வமாக பின்னணியாக எவ்வாறு முதலில் துவக்கத்தில் சாலமன் இரண்டாவது முறை இறைவனை சந்திக்கின்ற பொழுது இறைவன் கொடுக்கிற நேர்மறை சிந்தனை, எதிர்மறை கருத்துக்கள், அதைத் தொடர்ந்து வருகிற நிகழ்வுகள், எவ்வாறு அவனுடைய பொருளாதார நிலையை வளர்த்து கொள்கிறான், பல வாய்ப்புகளை பயன்படுத்துகிறான் என்று அழகாக சொன்னீங்க. மிக்க நன்றி தந்தையே. என்று சந்திப்போம்.
நன்றி.
அரசர்கள் ஆகமம் முதல் நூல் அதிகாரம் ஒன்பது. சாலமோன் ஆண்டவரின் இல்லத்தையும் அரச மாளிகையையும் இன்னும் கட்ட விரும்பிய எல்லாவற்றையும் கட்டி முடித்த பின் ஆண்டவர் கிபெயோனில் சாலமோனுக்கு காட்சி அளித்தது போல மீண்டும் அவருக்கு காட்சி அளித்தார். ஆண்டவர் அவரிடம் சொன்னது, என் முன்னிலையில் நீர் செய்த வேண்டுதலையும் விண்ணப்பத்தையும் கேட்டேன். நீ கட்டின இக்கோவிலில் எனது பெயர் என்றென்றும் விளங்கும்படி அதை புனிதமாக்கினேன். என் கண்களும் என் இதயமும் எந்நாளும் அங்கே இருக்கும். உன் தந்தை தாவீதை போல் மன தூய்மையுடனும் நேர்மையுடனும் நான் கட்டளையிட்ட அனைத்தையும் கடைபிடித்து நான் கொடுத்த நியமங்களுக்கும் நீதி சட்டங்களுக்கும் ஏற்ப என் முன்னிலையில் நீ நடப்பாயாகில் இஸ்ரவேலின் அரியணையில் வீற்றிருக்க ஒருவன் இல்லாமல் போக மாட்டான் என்று உன் தந்தை தாவீதுக்கு நான் சொன்னபடி இஸ்ரவேலின் மீது உன் ஆட்சி என்றென்றும் நிலைக்குமாறு செய்வேன்.
ஆனால் நீயோ உன் பிள்ளைகளோ என்னை விட்டு விலகி நான் உங்களுக்கு இட்ட விதிமுறைகளையும் நியமங்களையும் பின்பற்றாமல் வேறு வழியில் சென்று வேற்று தெய்வங்களை வணங்கி அவற்றுக்கு ஊழியம் செய்தால், நான் இஸ்ரவேலருக்கு அளித்துள்ள நாட்டிலிருந்து அவர்களை விரட்டி விடுவேன். என் பெயர் விளங்க நான் புனிதமாக்கின இக்கோவிலை என் பார்வையில் இராதபடி தகர்த்து விடுவேன். அப்பொழுது இஸ்ரவேல் மற்றெல்லா மக்களினங்களிடையே பழமொழியாகவும் இழுக்குச் சொல்லாகவும் அமையும். இக்கோவில் இடிந்த கற்குவியலாகும். அதை கடந்து செல்லும் எவனும் திகிலடைவான். சீழ்க்கை அடித்து இகழ்ச்சியாய் பேசி, ஆண்டவர் இந்நாட்டுக்கும் இக்கோவிலுக்கும் இப்படி செய்தது ஏன் என்று கேட்பான். அதற்கு மற்றவர்கள், இவ்வினத்தார் தங்கள் மூதாதையரை எகிப்து நாட்டிலிருந்து அழைத்து வந்த தங்கள் கடவுளாகிய ஆண்டவரை விட்டு விலகி வேற்று தெய்வங்களை வழிபட்டு வணங்கி அவற்றுக்கு ஊழியம் செய்தனர். எனவே ஆண்டவர் இத்துன்பமெல்லாம் அவர்களுக்கு வரச் செய்திருக்கிறார் என்பார்கள். ஆண்டவரின் இல்லம், அரச மாளிகை ஆகிய இவ்விரண்டையும் சாலமோன் கட்டி முடிக்க இருபது ஆண்டுகள் ஆயின. இந்த வேலைகளுக்கு தேவைப்பட்ட கேதுரு மரங்களையும் நூக்கு மரங்களையும் பொன்னையும் தீரின் மன்னன் ஈராம் சாலமோனுக்கு கொடுத்திருந்தார். அரசர் சாலமோன் கலிலேயா நாட்டிலுள்ள இருபது ஊர்களை ஈராமுக்கு வழங்கினார். தமக்கு சாலமோன் தந்த ஊர்களை பார்வையிட ஈராம் தீரிலிருந்து புறப்பட்டு வந்தார். அவை அவருக்கு பிடிக்கவில்லை. எனவே அவர், சகோதரரே, இந்த ஊர்களை தானா நீர் எனக்கு கொடுப்பது என்றார். ஆகையால் அந்த பகுதி காபூல் என்று இன்று வரை அழைக்கப்படுகிறது. ஈராம் நாலாயிரத்து எண்ணூறு கிலோ பொன்னை அரசருக்கு அனுப்பியிருந்தார். அரசர் சாலமோன் கட்டாய வேலை திட்டத்தின் மூலம் ஆண்டவரின் இல்லம், தம் மாளிகை, கீழே தாங்கு தளம், எருசலேமின் மதில், மெகிதோ, கெசேர் ஆகியவற்றை கட்டினார். இந்த கெசேர் எகிப்திய மன்னன் பார்வோனால் சாலமோனுக்கு கொடுக்கப்பட்ட நகர். முன்பு அம்மன்னன் படையெடுத்து வந்து அந்நகரை பிடித்து அதை தீக்கிரையாக்கி அதில் குடியிருந்த கானானியரை கொன்றிருந்தான். அவன் தன் மகளை சாலமோனுக்கு மணமுடித்து கொடுத்தபோது அந்த இடத்தை சீர்வரிசையாக கொடுத்திருந்தான். சாலமோன் கெசேரை புதுப்பித்து கட்டினார். மேலும் கீழே பெத்கோரோனையும் பாலாத்து பாலை நிலத்தில் உள்ள தாமார் ஆகிய நகர்களையும் கட்டினார். பண்டக சாலை நகர்கள், தேர்ப்படை நகர்கள், குதிரை வீரர் நகர்கள் ஆகியவற்றையும் கட்டினார்.
மேலும் எருசலேமிலும் லெபனோனிலும் தம் ஆட்சிக்கு உட்பட்டிருந்த நாடெங்கும் தமக்கு விருப்பமான எல்லாவற்றையும் சாலமோன் கட்டினார். இஸ்ரேல் மக்கள் அல்லாத வேற்று இனத்தவரான எமோரியர், இத்தியர், பெரிசியர், இவ்வியர், எபூசியர் ஆகியோரில் விடப்பட்டிருந்தோர், அதாவது இஸ்ரேல் மக்களால் முற்றிலும் அழிக்கப்பட இயலாமல் நாட்டில் விடப்பட்டிருந்தோரின் புதல்வர்கள் சாலமோனின் அடிமை வேலைக்கு கட்டாயப்படுத்தப்பட்டனர். இன்றும் அவர்கள் அவ்வாறே இருக்கின்றனர். ஆனால் இஸ்ரேல் மக்களுள் ஒருவரையும் சாலமோன் அடிமையாக்கவில்லை. அவர்கள் போர் வீரர், மெய்காப்பாளர், மேற்பார்வையாளர், படைத்தலைவர், தேர்ப்படை வீரர், குதிரைப்படை வீரர் ஆகியோராய் அமர்த்தப்பட்டனர். சாலமோனின் வேலைகள் அனைத்தையும் அவற்றில் ஈடுபட்டிருந்த வேலையாள்களையும் கண்காணிப்பதற்கென்று ஐநூற்றி ஐம்பது பேர் மேற்பார்வையாளராக நியமிக்கப்பட்டனர். தாவீதின் நகரை விட்டு பார்வோனின் மகள் சென்று சாலமோன் அவளுக்கென கட்டியிருந்த மாளிகையில் குடிபுகுந்தாள். அதற்கு பின் அவர் கீழே தாங்கு தளத்தை கட்டினார். சாலமோன் கோவிலை கட்டி முடித்த பின் ஆண்டவருக்காக கட்டியிருந்த பலிபீடத்தின் மேல் ஆண்டுக்கு மும்முறை எரிபலிகளையும் நல்லுறவு பலிகளையும் செலுத்தி ஆண்டவர் முன்னிலையில் தூபம் காட்டி வந்தார். அரசர் சாலமோன் ஏதோம் நாட்டில் செங்கடல் கரையிலுள்ள ஏலோத்திற்கு அருகிலுள்ள எட்சியோன் கெபேரில் கப்பல்களை கட்டினார். அக்கப்பல்களில் சாலமோனின் பணியாளருக்கு துணையாயிருக்க தேர்ச்சி மிகுந்த மாலுமிகளை ஈராம் அனுப்பி வைத்தார். இவர்கள் ஓபியருக்குச் சென்று அங்கிருந்து ஏறத்தாழ பதினேழாயிரம் கிலோ பொன்னை சாலமோன் அரசரிடம் கொண்டு வந்து சேர்த்தனர்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
இவனுடைய ஞானத்தை அல்லது இவனுக்கு அறிவை சோதிப்பது மட்டுமல்ல, இவளுக்குரிய கேள்விகளுக்கான பதிலை தேடுவது மட்டுமல்ல, சாலமோனுக்கு பல்வேறு பொருட்களை கொண்டு வருகிறார். பொன்னையும் பொருளையும் அளவுக்கு அதிகமாக கொண்டு வருகிறாள். ஒட்டகங்களில் கொண்டு வர்றார், பரிவாரங்களோடு வருகிறாள். அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து இவள் சாலமோனிடத்தில் எதிர்பார்க்கிறாள், சாலமோனை எந்த அளவுக்கு அவள் வந்து உயர்ந்த இடத்தில் வைத்து கொண்டிருக்கிறாள். இவளுடைய நாடு ஏறக்குறைய சாலமோனுடைய ஊருக்கு அதுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு மைல் தூரம். அப்படின்னா ரெண்டாயிரத்து நானூறு கிலோமீட்டர் தூரம்.
ஐந்து மைல் என்பது எட்டு கிலோமீட்டர். இப்போ ஆயிரத்தி ஐநூறு மைல் என்பது இருபது ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தூரம்.
ஓ,
சாலமோன் வாழ்வது எருசலேம், இவள் வாழ்வது சேபா. இந்த ஷேபா நாட்டுக்கும் எருசலேமுக்கும் இடையே உள்ள தூரம் வந்து ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் இயேசு வந்து யோனாவினுடைய அறிகுறியை பற்றி பேசுகிற போது, யோனாவினுடைய அறிகுறி தான் ஒரே அறிகுறி, இதுக்கு மேலே உங்களுக்கு எதுவும் தரப்பட மாட்டாது, நீங்கள் வந்து என்னை வந்து சாதாரண ஆள் மாதிரி நினைக்கிறீங்க, ஷேபா நாட்டு அரசி வந்து சாலமோனுடைய ஞானத்தை கண்டு தேடி வந்தாள்.
கிலோமீட்டர் தூரம்.